மோடி அரசில் மக்களின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. விலைவாசி ஏற்றம் அவர்களின் இடுப்பை ஒடித்துவிட்டது. எந்த அளவு விலைவாசி உயர்கிறதோ அந்த அளவு மக்களின் சம்பளமும் உயர வேண்டும். ஆனால் அவ்வாறு விலைவாசிக்கு ஏற்ப சம்பளம் உயரவில்லை என்று அவரது அரசில் உள்ள நிதி ஆயோக் NITI Aayog உறுப்பினர் அரவிந்த் விர்மானியே கூறியுள்ளார். அவரே கடந்த 7 ஆண்டுகளாக விலைவாசி அதிகரித்து வரும் அளவுக்கு சம்பளம் அதிகரிக்கவில்லை என்கிறார். பிரதமர் மோடி முதல் தடவை ஆட்சிக்கு வந்தபோது விலைவாசி 24% அதிகரித்தது. அவர் இரண்டாவதாக ஆட்சிக்கு வந்தபோது 32% அதிகரித்தது. 10 ஆண்டு கால முழு ஆட்சி காலத்தில் சாதாரண விலைவாசி ஏற்றம் 64% அதிகரித்துள்ளது. கடந்த 5 முதல் 10 ஆண்டுகளில் இந்த விலையேற்றத்தை சமாளித்துக் கொண்டிருந்த உங்கள் பொருளாதார நிலைமை எப்படி இருந்தது? உங்கள் சம்பளம் கடந்த 10 ஆண்டுகளில் 64% உயர்ந்துள்ளதா? இல்லை என்பது தெளிவாகத் தெரிகிறது. இன்னொரு உதாரணத்திலிருந்து இதை புரிந்து கொள்ளலாம். 2014ஆம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியில் தேயிலையின் விலை 150 ரூபாய். 2025இல் பாஜக ஆட்சியில் ரூபாய் 320. 2014ஆம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியில் கேஸ் சிலிண்டர் விலை 410. 2025இல் பாஜக ஆட்சியில் 803 ரூபாய். பால் 2014இல் ஒரு லிட்டர் 34 ரூபாய் ஆக இருந்தது. இப்போது 2025இல் 68 ரூபாய் ஆக உயர்ந்துள்ளது. ஆனால் உங்கள் சம்பளம் மட்டும் இந்த கணக்கில் உயரவில்லை. மோடி அரசில் விலைவாசி ஏறிக்கொண்டே போகிறது, ஆனால் சம்பளம் உயரவில்லை என்பது இதிலிருந்து தெளிவாக தெரிகிறது. இதன் விளைவாக இன்று 100 கோடி மக்கள் வறுமையில் வாழும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இதிலிருந்து நரேந்திர மோடிக்கு மக்களிடம் எந்த அக்கறையும் இல்லை. அவர் மக்களை இதே போல வறுமையில் உழலும்படி விட்டுவிட விரும்புகிறார்.